அன்பானவர்களே, இளைஞர் ஒருவர் இருந்தார். அவருக்கு மீன் பிடிப்பது என்றால் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அதிகாலையில எழுந்து மீன் பிடிப்பதற்காக ஆற்றின் கரைக்கு சென்றார். பாருங்க, அவருக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகம். ஆகையினாலே விடிவதற்குள்ளாக ஆற்றின் கரைக்கு சென்று விட்டார். விடியும் வரை காத்திருக்கலாம் என்று ஆற்றின் கரையில் இருந்த ஒரு கல்லின் மீது அமர்ந்து கொண்டார். அந்த கல்லின் மீது அமர்ந்து கொண்டு என்ன செய்யலாம் என்று யோசித்தார். பக்கத்திலே அருகாமையிலே ஒரு சாக்கு நிறைய சிறு பொடி கற்கள் வைக்கப்பட்டிருந்தது. அதிலே ஒவ்வொரு கல்லாக எடுத்து ஆற்றிற்குள்ளாக வீசிக்கொண்டே இருந்தார். சாக்கில் இருந்த கற்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தது. அவர் கையிலே கடைசி கல் இருக்கின்றது. இப்போ அந்த கல்லை பார்க்கின்றார். வெளிச்சம் நன்றாக இருக்கின்றது. கல் தெளிவாக தெரிகிறது. அது விலையேற பெற்ற மாணிக்கக்கல். அப்போ அவருக்கு அதிர்ச்சி ஆகிவிட்டது. இந்த சாக்கில் இருந்தது முழுவதும் மாணிக்க கற்களா? அத்தனையும் நான் ஆற்றிலே தூக்கி வீசிவிட்டேனே என்று மிகவும் வருத்தப்பட்டார். ஆனால் கையில் இருக்கிற கடைசி கல் அவருக்கு நம்பிக்கை கொடுத்தது. இந்த ஒரு கல் போதும், நான் என் வாழ்விலே முன்னேறிவிட முடியும் என்று நம்பிக்கையோடு கூட அந்த ஆற்றங்கரையிலிருந்து தன் வீட்டிற்கு சென்றார். அன்பானவர்களே, நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், காலம் பொன் போன்றது. நம்முடைய கரத்திலே ஆண்டவர் ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு மாதங்களையும் ஒவ்வொரு ஆண்டையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த காலங்களை நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு ஆண்டவர் நம்மை அன்போடு கூட அழைக்கின்றார். இந்த காலங்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சற்று நம்மையே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம். முதலாவது, நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவை சீர் செய்ய வேண்டும். ஒருவேளை நம்மிடத்திலே குறைவுகள் இருக்குமேயானால், ஆண்டவரோடு கூடிய உறவிலே நமக்குள்ளாக பாதிப்புகள் இருக்குமேயானால், ஆதியிலே கொண்டிருந்த அன்பிலே நாம் குறைபட்டிருப்போமேயானால், நம்மை நாம் சரி செய்து கொண்டு ஆண்டவரோடு கூட ஒப்புரவாக வேண்டியது அவசியம். அதை செய்வதற்கு தினமும் ஜெபிக்கவும் தினமும் வேதம் வாசிக்கவும் வேண்டும். அப்படி நாம் ஜெபிக்கின்ற ஜெபம், நம்முடைய வேத வாசிப்பு நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்தும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகின்றது. இரண்டாவது, நமக்கும் மற்ற மனிதர்களுக்கும் உள்ள உறவை சரி செய்து கொள்ள வேண்டிய காலம் இது. ஏனென்றால் ஆண்டவரோடு கூடிய உறவு மாத்திரம் நமக்கு போதாது, மனிதர்களோடு கூடிய உறவிலும் நாம் சரியாக இருக்க வேண்டும். நாம் அன்பு செலுத்துவதிலே, மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலே, மற்றவர்களை மன்னிப்பதிலே, மற்றவர்களுக்கு விட்டு கொடுப்பதிலே நாம் சரியாக இருக்கின்றோமா? இவைகளை நாம் செய்தால்தான் ஆண்டவரோடு கூடிய உறவிலே நாம் உறுதியாக நிலைத்து நிற்க முடியும். ஆண்டவரோடு கூடிய உறவு சரியாக இருக்கிறது, மனிதர்களோடு கூடிய உறவிலே குறைவு இருக்கிறது என்று சொன்னால் அதுவும் போதாது. இந்த இரண்டுமே சீராக சரியாக இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானமும் சந்தோஷமும் நிச்சயமாக இருக்கும். மூன்றாவது, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எடுக்கின்ற முயற்சிகளிலே ஒருவேளை தோல்வியை கண்டு கொண்டிருந்தால், கடந்த காலங்களிலே இந்த நாட்களிலே நாம் சில இழப்புகளை நாம் சந்தித்திருந்தால், என்னால் முடியாது, இதை நான் செய்ய முடியாது என்று சொல்லி நம்பிக்கையை இழந்து விடாமல் நம்பிக்கையோடு கூட நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாகவே உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஏனென்றால் தேவன் சொல்லியிருக்கின்றால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. எனவே நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்து கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே ஆண்டவரோடு கூடிய உறவை சீர்படுத்தவும், மற்ற மனிதர்களோடு கூடிய உறவிலே நாம் சரியாக இருக்கவும், நாம் நம்பிக்கையோடு கூட முன்னேறி செல்லவும் வேண்டியது அவசியம். என்னால் முடியும், ஆண்டவர் எனக்கு நிச்சயமாக காரியத்தை வாய்க்கச் செய்வார் என்று நம்பிக்கையோடு கூட கடந்து செல்வதற்கு ஆண்டவர் நம்மை அன்போடு கூட அழைக்கிறார். ஏனென்றால் நம்முடைய கரத்தில் இருப்பது கடைசி கல்லா என்பது நமக்கு தெரியாது. எனவே காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டு ஆண்டவருடைய துணையோடு கூட ஆண்டவருடைய பலத்தோடு கூட முன்னோக்கி செல்வதற்கு நாம் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை நன்மையாக நடத்துவார். ஆமேன்.